ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே எப்படி murukku செய்யலாம் ஈஸியாக அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சரிசி ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேங்க. காப்படி டம்ளரில் நாலு டம்ளர், அதாவது ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கிலோ பார்த்திங்கன்னா உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்து வந்து நான் பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். உளுந்தையும் பாசிப்பருப்பையும், பாசிப்பருப்பு கால் கிலோ, அதை ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதை அதையும் பொடி பண்ணிடலாம். அந்த பச்சரிசி ஊற வச்ச மாவையும் நல்லா அரைச்சி கடையில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே ஓமமும் எள்ளும் நல்லா லைட்டாக வறுத்து அந்த மணம் வர அளவுக்கு வறுத்து அந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா வெண்ணெய், இதை நான் முழுசாக நெய்யாக உருக்கலை, அந்த வெண்ணெயை மட்டும் அப்படியே உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை அந்த மாவில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இது கூடவே பொட்டுக்கடலை ஒரு அரை கிலோவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரலுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும் murukku. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவை எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா நாங்கள் மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கனால அது இப்போ நல்லா கலந்து வர்றதுக்கு அதை நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் கையில் தண்ணி தொட்டுட்டு மாவை நல்லா உருட்டி இந்த murukku பொடியில் போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு murukku பொடியில் போட்டு நம்ம இப்போ murukku பிழிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒட்டுக்கா நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு போடுறதுக்கு இந்த மாதிரி முன்னாடியே நம்ம murukku பிழிஞ்சு வச்சுட்டு போட ஈஸியாக இருக்கும். அந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தட்டு மேலே நான் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெய் தடவிட்டு அதில் murukku ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். இது எல்லாருமே வீட்டில் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் டைமில் செய்கிறப்ப நல்லா ஜாலியாக இருக்குங்க. பாருங்கள், இது போல் எல்லா தட்டுலேயுமே நான் ஃபஸ்ட்டே முன்னாடியே murukku பிழிஞ்சு எடுத்து வச்சிட்றேன். இப்போ எல்லா முறுக்கும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம murukku மாவு பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு இப்படி ஒன்று ஒன்றா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்பப்போ சுற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது போல் ஒரு நாலஞ்சு ஒட்டுக்காக சுற்றி வச்சிட்டோன்னா அடுத்தடுத்து ஒட்டுக்காக போட்டுக்கலாம். நம்ம மு முறுக்கும் ஒரு இதுக்கு ஒரே மாதிரியாக வெந்து வந்துடும்.
பாருங்கள், இப்போ murukku ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு அதை திருப்பி விட்டுடலாம். இப்போ இந்த murukku பார்த்திங்கன்னா பாருங்கள், போட்டப்போ எப்படி நல்லா எண்ணெயில் கொதிச்சு வந்தது. இப்போ murukku நல்லா வெந்துருச்சு. அந்த கொதிப்பு எல்லாமே அடங்கி சைலண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த இதுதான் நல்லா கரெக்டான பதம். இப்போ நம்ம முறுக்கை எடுத்துடலாம். இது போல் அடுத்தடுத்து நம்ம murukku போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக murukku சுட்டாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.